ஓம் சாந்தி.
சாந்தி.
சாந்தி. வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே மர்மமான ஞானியோட உலகத்துக்குள்ள ஆழமா போக போறோம். அவர் பெயர் wu hsin. உங்க கோரிக்கைக்கு ஏற்ப அவரோட எழுத்துக்களோட ஒரு தொகுப்பு நம்ம கிட்ட இருக்கு. இது ஒரு குறிப்பிட்ட புத்தகம் இல்ல, ஆனா பல வருஷங்களா சேகரிச்ச சிந்தனைகள், குறிப்புகள்.
சரிதான். இந்த எழுத்துக்கள் கிமு 403க்கும் 221க்கும் இடையில எழுதப்பட்டதா நம்பப்படுது. அதாவது சீனால போரிடும் நாடுகள்னு சொல்லப்பட்ட ஒரு காலகட்டம் அது.
ஓ,
அது ஒரு பெரிய குழப்பம், நிச்சயமற்ற தன்மை, வன்முறையெல்லாம் நிறைஞ்ச காலம். இது ஏன் முக்கியம்னா, இந்த மாதிரி காலகட்டங்கள்ல தான் மனிதர்கள் வெளியில அமைதியை தேடுறதை விட்டுட்டு உள்நோக்கி திரும்ப ஆரம்பிக்கிறாங்க.
ஓ, அப்போ வூஹினோட தத்துவம் அந்த குழப்பமான காலத்துக்கு ஒரு பதிலா உருவாச்சுன்னு சொல்லலாமா?
மிக சரியா. தாவோயிசம் மாதிரி தத்துவங்கள் இழந்ததற்கும் அதுதான் காரணம். வூஹினோட எழுத்துக்கள்ல தாவோயிசத்தோட தாக்கத்தையும் ஜென் பௌத்தத்தோட ஆரம்ப விதைகளையும் கூட நம்மளால பார்க்க முடியும்.
ஆஹா,
அவரோட போதனைகள் வெளியுலகத்துல என்ன நடந்தாலும் சரி, உள்ளுக்குள்ள ஒரு அசைக்க முடியாத அமைதியை கண்டுபிடிக்கிறதுக்கான வழிகாட்டிகள்.
அருமை. அப்போ இன்னைக்கு நம்ம நோக்கம் இந்த அடர்த்தியான, சில சமயம் புதிரா இருக்கிற வாக்கியங்களை உடைச்சு இன்றைய வாழ்க்கைக்கும் நமக்கும் தேவையான நடைமுறை ஞானத்தை அதுல இருந்து எடுக்கிறது தான் இல்லையா?
ஆமா.
சரி, வூஹினோட முதல் ரொம்ப அடிப்படையான ஒரு கருத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். அவர் சொல்றாரு, எதுவும் தோன்றுவது போல் இருப்பதில்லை. இது கேட்கவே ரொம்ப தீவிரமா இருக்கே.
ஆமா, இதுதான் அவரோட தத்துவத்துக்கே அடித்தளம். அவர் நம்மள சந்தேகப்பட சொல்லல, ஆனா நாம கேள்வி கேட்காம ஏத்துக்கிட்ட ஒவ்வொரு நம்பிக்கையையும் ஒவ்வொரு அனுமானத்தையும் ஆராய சொல்றாரு.
ஏன் அப்படி?
ஏன்னா நம்ம துன்பங்களுக்கு வெளியுலகத்தை விட நாம உண்மைன்னு நினைக்கிற இந்த நம்பிக்கைகள் தான் முக்கிய காரணம்னு அவர் சொல்றாரு.
ஓ, இதத்தான் அவர் நம்பிக்கைகளுடன் இணைந்திருப்பதுதான் மிகப்பெரிய விலங்குன்னு சொல்லும்போது குறிப்பிடுறாரா?
அதேதான். நாம ஒரு கருத்தையோ ஒரு நம்பிக்கையையோ இதுதான் சரின்னு இறுக்கமா புடிச்சுக்கும்போது நாம நமக்கே ஒரு சிறையை உருவாக்கிக்கிறோம்.
சரி.
அந்த நம்பிக்கைக்கு முரணா எதையும் நம்மால பார்க்க முடியாது. உண்மையை விட நம்ம நம்பிக்கை தான் நமக்கு முக்கியமாயிடுது.
அப்போ உண்மையான சுதந்திரம் எதுல இருக்கு? wuhsin சொல்றாரு, சுதந்திரமாக இருப்பது என்பது ஒருவருக்கு தெரியாது என்பதை அறிவதே அப்படின்னு. இது கொஞ்சம் சாக்ரடீஸ் சொல்ற மாதிரி இருக்கே, எனக்கு எதுவும் தெரியாதுங்கிற மாதிரி.
ஆமா, அது ஒரு நல்ல ஒப்பீடு. ஆனா wuhsin இன்னும் ஆழமா போறாரு. எனக்கு தெரியும்னு மனம் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு நிலை இருக்கு இல்லையா?
ஒரு திறந்த நிலை.
ஆமா, அந்த திறந்த அறியாத நிலை. அந்த நிலையில ஓய்வு எடுக்கிறது தான் உண்மையான சுதந்திரம்னு சொல்றாரு. ஏன்னா எனக்கு தெரியும்னு சொல்ற கணத்துல தேடல் முடிஞ்சிடுது. அந்த சிறை மறுபடியும் மூடப்படுது.
விழிப்புணர்வு. இங்க விழிப்புணர்வு, அதாவது அவேர்னஸ்ங்கிறத அவர் எப்படி சொல்றாரு? இது நாம சும்மா முழிச்சிட்டு இருக்கிற நிலையா?
இல்ல, இது அதை விட ரொம்ப ஆழமானது. இதை எப்படி கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு சினிமா தியேட்டர்ல ஒரு திரை இருக்கு.
அது மேல ஒரு படம் ஓடுது. அந்த படம் தான் நம்ம எண்ணங்கள், உணர்ச்சிகள், நினைவுகள். அது மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த திரை,
திரை அப்படியே தான் இருக்கும்.
கரெக்ட். எந்த அசைவும் இல்லாம, தீர்ப்பு சொல்லாம எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இருக்கு இல்லையா? அந்த திரை தான் விழிப்புணர்வு.
ஆஹா!
WuHsin என்ன சொல்றாருன்னா, நாம படத்துல வர்ற கதாபாத்திரமா நம்மள நினைக்கிறதுக்கு பதிலா அந்த திரையா நம்மள உணரணுங்கிறதான்.
அருமையான விளக்கம். நம்ம நம்பிக்கைகள் ஒரு சிறைனா அந்த சிறைய கட்டுறது நம்ம மனசுதான WuHsin சொல்ற மாதிரி தெரியுது. அவர் கேக்குறாரு, மனம் உருவாக்காத பிரச்சனைகள் என்ன இருக்க முடியும்? இது ரொம்ப ஆழமான கேள்வியாச்சே.
ஆமா, ஏன்னா நாம சந்திக்கிற பெரும்பாலான பிரச்சனைகள் ஒரு நிகழ்வால வர்றதை விட அந்த நிகழ்வை பத்தி நம்ம மனசு உருவாக்குற கதையால தான் வருது.
உதாரணத்துக்கு?
சொல்லப்போனா மழையில நனையிறது ஒரு நிகழ்வு. அது வலி இல்ல. ஆனா ஐயோ ஜலதோஷம் புடிச்சுக்குமோ, நாளைக்கு வேலைக்கே போக முடியாதோ அப்படிங்கிறது மனசு உருவாக்குற கதை. அந்த கதை தான் துன்பம்.
அப்போ மனச நிறுத்துறது தான் தீர்வா? எண்ணங்களே இல்லாம இருக்கிறது சாத்தியமா?
அதுதான் ஒரு பொதுவான தவறான புரிதல். WuHsin ரொம்ப தெளிவா சொல்றாரு, எண்ணத்தின் நிறுத்தமல்ல குறிக்கோள், எண்ணத்துடன் அடையாளப்படுத்திக் கொள்வதே குறிக்கோள்.
ஓ!
அதாவது எண்ணங்கள் வர்றதை நம்மால தடுக்க முடியாது. ஆனா வர்ற ஒவ்வொரு எண்ணத்தையும் இது நான், இது என்னோட எண்ணம் நம்புறதை நிறுத்த முடியும்.
இத நடைமுறையில எப்படி செய்யறது? ஏன்னா எண்ணங்கள் ரொம்ப தனிப்பட்டதா உண்மையா தெரியுதே.
அதுக்கு அவர் ஒரு அழகான ஊமை சொல்றாரு. அழைக்கப்படாத விருந்தினர்களைப் போல எண்ணங்கள் ஊடுருவுகின்றன. புறக்கணிக்கப்பட்டு உணவளிக்கப்படாமல் அவை சென்று விடுகின்றன.
ஆஹா, இது ரொம்ப நல்லா புரியுது.
வீட்டுக்குள்ள ஒரு விருந்தாளி வர்றாரு. நீங்க அவரை வரவேற்று டீ கொடுத்து பேச ஆரம்பிச்சா அவர் தங்குவாரு. அவரை நீங்க கண்டுக்காம உங்க வேலையை பார்த்துட்டு இருந்தா
கொஞ்ச நேரத்துல அவரே போயிடுவாரு.
அதேதான். எண்ணங்களும் அப்படிதான். அதுக்கு கவனம்ங்கிற உணவை கொடுக்காம இருந்தா அது தானாவே கரைஞ்சிடும்.
இது வலி துன்பம் பத்தின அவரோட கருத்தோட சரியா பொருந்துது. வலி என்பது ஒரு உடல் அனுபவம், துன்பம் என்பது ஒரு மனரீதியான அனுபவம்னு சொல்றாரு. இத கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. நீங்க ஒரு சூடான பாத்திரத்தை தொட்டுடுறீங்கன்னு வைங்க, உடனே கையில வர்ற அந்த உணர்ச்சி அது வலி. அது தவிர்க்க முடியாதது, உடலோட ஒரு சமிகை.
சரி.
ஆனா அதுக்கப்புறம் மனசு ஒரு கதையை ஆரம்பிக்கும். நான் எவ்வளோ கவனக்குறைவா இருக்கேன், இப்போ என் கை போச்சு, ஒரு வாரத்துக்கு என்னால வேலை செய்ய முடியாது. இந்த மனரீதியான கதை தான் துன்பம். வலி தவிர்க்க முடியாதது, ஆனா துன்பங்கிறது ஒரு தேர்வு.
சரி, இப்போ நாம அவரோட போதனைகளோட மைய பகுதிக்கே வரோம்னு நினைக்கிறேன். ஒருவேளை எல்லாத்தையும் விட சவாலான ஒரு கடத்துக்கு. நான்கிற ஒரு தனி இருப்பு மனசால உருவாக்கப்பட்ட ஒரு மாயைன்னு சொல்றாரு.
ஆமா.
இதுதான் எல்லா மகிழ்ச்சியின்மைக்கும் மூல காரணம்னு சொல்றாரு.
ஆமா, இந்த நானுங்கிற உணர்வு தான் பிரிவினை உணர்வோட ஆரம்பம். நான் இங்க இருக்கேன், உலகம் அங்க இருக்கு, நான் வேற, மத்தவங்க வேற. இந்த பிரிவினை உணர்வு இருக்கிற வரைக்கும் பயம், பொறாம, கோபம் எல்லாமே இருக்கும்.
ஓ.
அதனால தான் wu hsin பிரிவினைக்கும் அதிருப்திக்கும் இடையில் எந்த வித்தியாசமும் இல்லைன்னு சொல்றாரு. பிரிஞ்சிருக்கிறதா உணர்றதே முதல் அதிருப்தி.
ஆனா இந்த நானுங்கிற உணர்வு ரொம்ப நிஜமா இருக்கே. நான் சிந்திக்கிறேன், நான் உணர்கிறேன், நான் செயல்படுகிறேன். இந்த அனுபவத்தை அவர் எப்படி விளக்குறாரு?
அவர் இத ஒரு தவறான புரிதல், ஒரு மிஸ்பெர்செப்ஷன்னு சொல்றாரு. இதுக்கு அவர் ஒரு 3 படிநிலைகளை விளக்குறாரு. முதல்ல நடப்பத, அதாவது இருப்பத நாம எதிர்க்காம அதோட இணக்கமா மாறும்போது ஒரு விதமான தெளிவு, அதாவது மிங் பிறக்குது.
அதாவது யதார்த்தத்தை அப்படியே ஏத்துக்கிறது.
சரி. ரெண்டாவதா, அந்த தெளிவு ஆழமாகும்போது ஒரு உண்மை புரிய ஆரம்பிக்குது. யாரும் எதையும் செய்வதில்லை, எல்லாம் ஒன்றால் மட்டுமே செய்யப்படுகிறது.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. ஒரு தனிப்பட்ட நான் எதையும் கட்டுப்படுத்தலையா? அப்போ முடிவெடுக்கிறது யாரு? எல்லாம் தானா நடக்குதா?
அவரோட பார்வையில ஆமா, நான்கிறதுல ஒரு வினைச்சொல், பெயர் சொல் இல்லைன்னு சொல்றாரு.
அப்படின்னா?
அதாவது அது ஒரு செயல்பாடு, ஒரு தனிப்பட்ட பொருள் இல்லை. வாழ்க்கை நடக்கிறது, தனிநபர் என்பது நிகழ்வுகளின் தொடரில் ஒன்று மட்டுமேங்கிறது அவரோட வாக்கு.
இது ஜீரணிக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அப்ப இந்த நான்கிற மாயைக்கு அப்பால் என்ன இருக்கு? WuHsin நம்ம கிட்ட கேக்குறாரு, எந்த ஒரு பொருளுடனும் அடையாளப்படுத்தப்படாத நிலையில் நீங்கள் யார்? அப்புறம் அல்லது இன்னும் சிறப்பாக நீங்கள் என்ன? இந்த கேள்விகளுக்கு பதில் இருக்கா?
இந்த கேள்விகள் பதில்களுக்காக கேட்கப்படல, இவை மனச கரைக்கிறதுக்காக கேட்கப்படுது.
ஓ,
நான் யாருன்னு நீங்க ஆழமா ஆராயும் போது மனசு கொடுக்கிற ஒவ்வொரு பதிலும், நான் இந்த உடல், நான் இந்த எண்ணங்கள், நான் இந்த வேலை செய்யறவன், தப்புன்னு நீங்க உணர்வீங்க. எல்லா பதில்களும் தீர்ந்து போகும்போது எது மிச்சம் இருக்கோ அதுதான் நீங்க.
அப்போ நீங்கள் என்னங்கிற கேள்வி.
அதனாலதான் நீங்கள் யாருங்கிறத விட நீங்கள் என்னங்கிற கேள்வி இன்னும் துல்லியமானது.
ஆஹா, இந்த தனி நான் ஒரு மாயை, அதுவே துன்பத்தோட ஆணி வேர்னு நாம புரிஞ்சுக்கிட்டா அடுத்ததா என்ன செய்யணும்? உலகத்தோட சண்டையிடுற இந்த நான் இல்லைனா வாழ்க்கையை எப்படி அணுகிறது?
சரியான கேள்வி. அதுக்கு பதில் சண்டையிடுறதை நிறுத்துறது தான். WuHsin ஒரு அற்புதமான உவமையை பயன்படுத்துறாரு. நாம் பெரிய நதியில் மிதக்கிறோம், அனைவரும் அடித்துச் செல்லப்படுகிறார்கள். சிலர் ஓட்டத்திற்கு எதிராக நீந்துகிறார்கள், அவர்களும் அடித்துச் செல்லப்படுகிறார்கள்.
இது கேட்க கொஞ்சம் விரக்தியா இல்லையா? நம்ம கையில எதுவுமே இல்ல மாதிரி ஒரு உணர்வு வருதே.
ஆனா அவர் அதை ஒரு விடுதலையா பார்க்கறாரு. ஓட்டத்துக்கு எதிரா நீந்துறது எவ்வளவு சோர்வானது, எவ்வளவு தேவையற்ற முயற்சி. அந்த முயற்சி தான் துன்பம்.
சரி.
நாம ஓட்டத்தை கட்டுப்படுத்த முடியாதுன்னு உணரும்போது நீந்துறதை நிறுத்திட்டு மிதக்க ஆரம்பிக்கலாம். அந்த மிதத்தல் தான் சரணடைதல். அது ஒரு செயலற்ற நிலை இல்ல, அது ஒரு மிக உயர்ந்த புத்திசாலித்தனம்.
ஓ, அப்போ மாற்ற முடியாதபடி ஏக்கிக்கொள்ளுது மாற்றம் இல்லாததற்கு வழிவகுக்கிறதுங்கிற வரிக்கு இதுதான் அர்த்தமா? மாற்றம் இல்லாதது, த அன்சேஞ்சிங்னு அவர் எதை சொல்றாரு?
அதுதான் நாம முன்னாடி பேசின விழிப்புணர்வு அல்லது அந்த அறுதிப் பொருள், அப்சல்யூட். உலகம், உடல், எண்ணங்கள்னு எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கு. ஆனா இந்த மாற்றங்கள் எல்லாம் கவனிக்கிற அந்த ஒண்ணு, அந்த விழிப்புணர்வு, அது மாறுறதில்ல. மாற்றக்கூடிய விஷயங்களோட போராடுறதை விட்டுட்டு மாற்ற முடியாததை நாம ஏத்துக்கொள்ளும் போது நம்ம கவனம் இந்த மாற்றம் இல்லாதது மேல திரும்புது.
இது வாழ்க்கைய அணுகிற முறையையே மாத்திடும் போல இருக்கே. வாழ்க்கையுடனான விரோதமான உறவே சிறை, வாழ்க்கை வருவதே அப்படியே ஏற்றுக்கொள்வதே அந்த கதவிற்கான திறவுகோல்னு சொல்றாரு. இது ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு.
ஆமா, பெரும்பாலான நேரம் நாம யதார்த்தத்தோட ஒரு போர்ல இருக்கோம். இது இப்படி நடந்திருக்க கூடாது, அது அப்படி இருக்கணும்னு மனசு தொடர்ந்து சண்டையிடுது. இந்த சண்டை தான் சிறை.
சரி.
நடக்கிறது அப்படியே தீர்ப்புகள் இல்லாம ஏத்துக்கிற அந்த ஒரு கணத்துல சிறையோட கதவுகள் திறக்குது.
நாம விழிப்புணர்வு, மாற்றமில்லாதது, அறுதிப் பொருள்னு பல வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கோம். WuHsin இந்த மூலத்தை பத்தி என்ன சொல்றாரு? வார்த்தைகளால அதை விவரிக்க முடியுமா?
முடியாதுங்கிறது தான் அவரோட பதில். எல்லாவற்றின் மூலத்திற்கும் அதன் பொருளுக்கும் பேரில்லைன்னு சொல்றாரு. இது தாவோ தேசிங்கோட முதல் வரியை ஞாபகப்படுத்துது இல்லையா?
ஆமா, பெயரிடக்கூடிய தாவோ நிரந்தரமான தாவோ அல்ல.
கரெக்ட். ஒரு விஷயத்துக்கு நீங்க பேர் வச்சுட்டா அதை உங்க மனசோட வரையறைக்குள்ள கொண்டு வந்துடுறீங்க. ஆனா மூலம்ங்கிறது எல்லா வரையறைகளையும் கடந்தது.
அதனாலதான் உண்மை சொல்லப்படும்போது பாதியாகிறதுன்னு சொல்றாராம்.
மிக சரியா. வார்த்தைகள் உண்மையை காட்டுறதுக்கான சுட்டு விரல்கள் தான், அது உண்மை அல்ல. நிறைய பேர் அந்த விரலையே உண்மை நினைச்சுக்கிறாங்க. உண்மையை அனுபவிக்கணுமே தவிர அதை பத்தி பேச முடியாது. அவர் சொல்றாரு, மௌனம் என்பது உருவமற்றதற்கும் உருவ உலகத்திற்கும் உள்ள பாலம். இங்க மௌனம்னா சத்தமில்லாத நிலை மட்டும் இல்ல, அது எண்ணங்களுக்கு இடையிலான இடைவெளி. எல்லா தோற்றங்களுக்கும் பின்னாடி இருக்கிற அந்த அமைதியான வெளி. அந்த மௌனத்துல தான் மூலத்தோட தொடர்பு வாழ முடியும்.
இது நம்மள இறுதி, அதே சமயம் ரொம்ப முரண்பாடான ஒரு கருத்துக்கு கொண்டு வருது. விடுதலை. இந்த போதனைகளோட நோக்கம் விடுதலை அடையிறது தானே?
இதுதான் உச்சகட்டமான சுவாரஸ்யம். WuHsin சொல்றாரு, விடுதலை இல்லைங்கிற ஆழமான புரிதலே விடுதலை.
ஒரு நிமிஷம், இது என் தலைய சுத்துது. இத கொஞ்சம் விளக்க முடியுமா? விடுதலை இல்லைன்னு புரிஞ்சுக்கிறது தான் விடுதலையா?
மென்மையாக சிரிக்கிறார். ஆமா, ஏன்னா விடுதலைங்கிற கருத்து யாருக்கு பொருந்தும்? ஒரு தனிப்பட்ட நான் சிறையில் இருக்கிறதா நம்பினா மட்டும்தான் அந்த நான் விடுதலை அடையணுங்கிற எண்ணம் வரும்.
சரி.
அந்த தனிப்பட்ட நான்கிறதே ஒரு மாயை, ஒரு தவறான புரிதல்னு நீங்க ஆழமா உணர்ந்துட்டா அப்புறம் யார் விடுதலை அடையணும்? எதுல இருந்து விடுதலை அடையணும்?
ஆக விடுதலையை தேடுற அந்த நானே ஒரு கற்பனை, அந்த தேடலே ஒரு மாயை.
அதுதான். அந்த தேடல் நின்னு போகும்போது எது மிச்சம் இருக்கோ அதுதான் விடுதலை. விடுதலைங்கிறது அடைய வேண்டிய ஒரு பொருள் இல்ல, அது ஏற்கனவே இருக்கிற நம்ம இயல்பு நிலை. அதனால தான் அவர் முடிக்கிறாரு, விழிப்புணர்வு மட்டுமே உள்ளது. பொருட்களின் தோற்றத்திற்கு முன்பு விழிப்புணர்வு வெறுமனே இருக்கிறது.
அப்போ நம்ம பயணம் ஒரு முழு வட்டத்துக்கு வந்துடுச்சு. நாம எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேதான் முடிக்கிறோம். ஆனா முற்றிலும் ஒரு புதிய பார்வையோட.
ஆமா.
நம்பிக்கைகளை கேள்வி கேட்க ஆரம்பிச்சு, மனசோட மாயைகளை கடந்து, நான்கிற எண்ணத்தை ஆராய்ஞ்சு, வாழ்க்கையோட ஓட்டத்துல சரணடைஞ்சு, கடைசியில தேடலே ஒரு பொறின்னு உணர்ந்திருக்கோம்.
தீய நம்பிக்கைகள் இல்லை. அவை நம்மளோட நேரடி அனுபவத்தையே உற்று நோக்கச் சொல்ற அழைப்புகள்.
WuHsin கேட்ட அந்த கேள்வியோட இந்த உரையாடலை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். எந்த ஒரு பொருளுடனும் அடையாளப்படுத்தப்படாத நிலையில் நீங்கள் என்ன? ஒருவேளை உண்மையான ஆழமான பயணம் இந்த உரையாடல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கேள்விக்கு விட தேடாம இந்த கேள்வியோட அமைதியா இருக்கிறதுல தான் தொடங்குது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் அமைதி.